லட்சிய மனிதன் பிறருக்கு நன்மை செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறார். ஆனால் பிறர் தனக்கு உதவுவதை பார்த்து நாணுகிறார். பிறர் மீது அன்பு செலுத்துவது மேன்மையின் அடையாளமாகும். ஆனால் அதை பிறரிடமிருந்து பெறுவது தாழ்மையின் அடையாளமாகும். லட்சிய மனிதன் பிறருக்கு நன்மை செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறார். ஆனால் பிறர் தனக்கு உதவுவதை பார்த்து நாணுகிறார். பிறர் மீது அன்பு செலுத்துவது மேன்மையின் அடையாளமாகும். ஆனால் அதை பிறரிடமிருந்து பெறுவது தாழ்மையின் அடையாளமாகும். இதை சொன்னவர் யாருன்னா அரிஸ்டாட்டில். எவ்வளோ பெரிய மேதை பாருங்க. அரிஸ்டாட்டில்னா உங்களுக்கு தெரியும், கிரேக்க நாட்டில் 3 மிகச்சிறந்த அறிஞர்கள் இருந்தாங்க. முதல்ல ஒருத்தர் வந்து அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டிலோட குரு வந்து பிளேட்டோ, பிளேட்டோவோட குரு வந்து சாக்ரடீஸ். அந்த சாக்ரடீஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில். இந்த அரிஸ்டாட்டிலோட மாணவர் தான் அலெக்சாண்டர் மாவீரன். உங்களுக்கு தெரியும், அலெக்சாண்டர் பீரியட்ல அரிஸ்டாட்டில் அந்த கிரேக்க நாட்டில் மிக புகழ் வாய்ந்த ஒரு மனிதராக இருந்தார். மிகச்சிறந்த ஒரு அறிஞர், மிகச்சிறந்த ஒரு பிலாசபர், மிகச்சிறந்த ஒரு சயின்டிஸ்ட்டு, மிகச்சிறந்த ஒரு பொலிட்டீஷியனு, மிக பல விதமான உயர்ந்த விஷயங்களை எல்லாம் மனிதர்களுக்கு சொன்னவர். லட்சிய மனிதன்றதுல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு லட்சிய மனிதன்னா இவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? லட்சிய மனிதன்னா பிறருக்கு நன்மை செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறார். ஆனால் அதே நேரத்துல பிறர் தனக்கு உதவுவதை பார்த்து நாணுகிறார் என்றார். பிறர் மீது அன்பு செலுத்துவது மேன்மையின் அடையாளமாகும். ஆனால் அதை பிறரிடமிருந்து பெறுவது தாழ்மையின் அடையாளமாகுன்றார். நீங்க பிறருக்கு அன்பு செலுத்துங்க, பிறருக்கு உதவி செய்யுங்க. ஆனா பிறர்கிட்ட இருந்து அன்பை பெறுவதும் பிறர்கிட்ட இருந்து நீங்க உதவி பெறுவதெல்லாம் தாழ்மையின் அடையாளம்ன்றார். இந்த அரிஸ்டாட்டில் தான் சொன்னாரு அலெக்சாண்டர்கிட்ட, அலெக்ஸ், நாடுகள் எல்லாம் உனக்கு சொந்தம், உலகத்துல உள்ள எல்லா நாடுகளையும் நீ தான் வெற்றி பெறணும். உலக வரைபடத்தை காமிச்சு அலெக்சாண்டரை வந்து போருக்கு ஏற்படுத்துறதே இந்த அரிஸ்டாட்டில் தான். நாடுகள் எல்லாம் உனக்கு சொந்தம், அந்த நாட்டில் உள்ள ஏடுகள் எனக்கு சொந்தம்னாரு. அதே மாதிரி அலெக்சாண்டர் எந்தெந்த நாட்டை கைப்பற்றினாரோ அந்த நாட்டில் உள்ள புத்தகங்களை பூரா அரிஸ்டாட்டிலுக்கு அனுப்புனார். அதே மாதிரி புத்தகங்களை மட்டும் இல்ல, தாவரங்களையும் பத்தியும் சிறந்த பாட்டனிஸ்ட், தாவரங்களை பத்தியும் அரிஸ்டாட்டில் விதவிதமான தாவரங்களை பத்தியும் குறிப்பு எழுதினார். அதே மாதிரி விதவிதமான பறவைகளை பத்தியும் ஆராய்ச்சி செய்தார். ஜுவாலஜிஸ்ட் இவர், நிறைய சிறந்த அறிவாளி இவர். இவர்கிட்ட அலெக்சாண்டர் சொல்றாரு, என்னை பெற்றதற்கும் என்னை வளர்த்ததற்கும் நான் என் தந்தை மாசிடோனியாவின் இரண்டாவது பிலிப்புக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை பெற்றதற்கும் என்னை வளர்த்ததற்கும் என் தந்தை மாசிடோனியாவின் பிலிப்பிற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் எனக்கு அறிவை போதித்ததற்கு நான் என் குரு அரிஸ்டாட்டிலுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்றார். மிகச்சிறந்த வீரன் அலெக்சாண்டரு. மிகச்சிறந்த வீரனுடைய மிகச்சிறந்த குரு தான் இந்த அரிஸ்டாட்டில். அவர் தான் சொல்றாரு, லட்சிய மனிதன் பிறருக்கு நன்மை செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறார், ஆனால் பிறர் தனக்கு உதவுவதை பார்த்து நாணுகிறார். பிறர் மீது அன்பு செலுத்துவது மேன்மையின் அடையாளமாகும், ஆனால் அதை பிறரிடமிருந்து பெறுவது தாழ்மையின் அடையாளமாகும் அரிஸ்டாட்டில். நல்லா சிந்திச்சு பாருங்க, மிக உயர்ந்த கருத்துக்கள். Thank you.